மத்திய அரசை நேருக்கு நேராக கேள்வி கேட்டு எதிர்க்கின்ற வல்லமை பெற்ற முதலமைச்சருக்கு உண்டு என்றால் அது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தான் என இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி.கே. சேகர்பாபு தெரிவித்துள்ளார். திமுக சார்பில் வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் கலாநிதி வீராசாமி அறிமுக கூட்டம் மற்றும் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் சென்னை ராயபுரத்தில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் பி.கே. சேகர்பாபு, மத்திய அரசை நேருக்கு நேராக கேள்வி கேட்டு எதிர்க்கின்ற வல்லமை பெற்ற முதலமைச்சர் உண்டு என்றால் அது தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தான் என தெரிவித்தார். மேலும் கொரோனாவில் இறந்தவர்களின் பெயரில் இன்சூரன்ஸ் போட்டு கோடி கோடியாய் கொள்ளையடித்த கும்பல் மோடி கும்பல் என்றும், வாட்ஸ்அப்பில் கருத்து கணிப்பு கேள்விக்கு பாஜகதான் வெற்றி பெறும் என்று பதில் சொன்னால் 5,000 ரூபாய் பணம் கொடுத்து மோசடி செய்கிறார்கள் என்றும் புகார் தெரிவித்தார்.
முதல்வர் தலைமையிலே அமைந்திருக்கின்ற கூட்டணி ஒட்டுமொத்த இந்தியாவை நீங்கள் உற்று நோக்கி பாருங்கள். ஒன்றியத்திலே மத்திய அரசை நேருக்கு நேராக கேள்வி கேட்டு எதிர்க்கின்ற வல்லமை பெற்ற ஒரு முதல்வர் உண்டென்றால் ஒன்றியத்திலே அதில் முதலிடத்தை வகிப்பவர் நம்முடைய முதல்வர் அன்பு தலைவர் தளபதியாகத்தான் இருக்க முடியும். இன்றைக்கு நாடு எங்கே சென்று கொண்டிருக்கின்றது? இந்தியா என்ற ஒரு நாடு மீண்டும் இருக்க வேண்டும் என்றால், மதத்தால் இனத்தால் மொழியால் பிளவுபடாமல் இருக்க வேண்டும் என்றால், ஒருவருக்கு ஒருவர் அண்ணன் தம்பி போல் வாழ வேண்டும் என்றால், ஒரே நாடு ஒரே தேர்தல் தகர்த்தெறியப்பட வேண்டும் என்றால், ஒரே உணவு ஒரே உடை தகர்த்தெறியப்பட வேண்டும் என்றால், மத்தியிலே இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதுதான் இன்றைய நிலை.